எதுக்காக இந்த வீடியோனா, நிறைய பேருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும்பொழுது மனதளவில் ரொம்ப வந்து நமக்கு வந்து தைரியம் இல்லாமல் போயிடும். நம்மள மாதிரியே கஷ்டப்பட்ட ஒருத்தவங்க, கண்டினியூஸாக ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் ஆப்ரேஷன் தான் பண்ணணும், உங்களால் நடக்கவே முடியாது, ஆப்ரேஷன் பண்ணால் கூட நடக்க முடியுமா முடியாதுன்னு தெரியாதுன்ற அளவுக்கு கஷ்டப்பட்டவங்க ஈஸியாக ரெக்கவரி ஆகி வர்றதை பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு சந்தோஷம் வரும்.
அத்தனை ஹாஸ்பிட்டலுக்கு போயும் இந்த மாதிரி ஒரு வைத்தியம், இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு எங்கேயுமே கிடையாது. நான் எத்தனையோ இடத்துல கூட்டின்னு போயிருக்கிறேன், இந்த மாதிரி கிடையவே கிடையாது. பிசியோ பிசியோதெரப்பி பண்ணுறேன், அதாவது எனது வர்மக்கலை பண்ணுறேன் அப்படின்னா பண்ணுறாங்க. அதெல்லாம் எண்ணெய் போட்டு சும்மா கையில் காலில் நேவறதோடு சரி. அன்றைக்கி நீவுன்னு வந்தால் அன்னைக்கு சாயந்தரம் மட்டும் நல்லாயிருக்கும்.
ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் கலைவாணி, வயசு முப்பத்தி ரெண்டு, போச்சம்பள்ளி, கிருஷ்ணகிரி மாவட்டம். இவங்க ஒரு நர்சிங் படிச்சவங்க. வரும்பொழுது ரொம்ப மோசமாக வந்தாங்க. கிட்டத்தட்ட தூக்கிட்டு தான் வந்தாங்க. அவங்களுக்கு சிவியராக பேக் பெயின், ஒரு மூன்று வருஷமாகவே சிவியர் பேக் பெயின், ரொம்ப நாளாகவே அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ், ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருந்திருக்காங்க. எங்கே போனாலுமே அவங்களுக்கு சரியாகலை. திரும்ப திரும்ப ப்ராப்ளம் பெருசாகி லிட்டரலாக சொல்லணும்னா ரெஸ்ட் ரூம் போகிறனா கூட தூக்கிட்டு தான் போகணும், அந்த அளவு மோசமாயிட்டாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து நியர்லி ஃபிஃப்டீன் டேஸ் இருந்தாங்க. கம்ப்ளீட்டாக நல்லா சரியாகி நல்லா நடந்து போயிருக்காங்க. இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் ஆறு நாள், முதல் ஆறு நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்க கிட்ட ஒரு ரிவ்யூ வாங்கியிருக்கோம். அப்புறம் பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் ஒரு ரிவ்யூ வாங்கியிருக்கோம். ஃபர்ஸ்ட் அந்த ஆறு நாளில் ஒரு ரிவ்யூவை இப்போ நம்ம பார்ப்போம். அவங்க அம்மாவும் இருக்காங்க, அவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் வந்தது, என்ன ஆச்சு, இப்போ எந்த அளவுக்கு நல்லா இருக்காங்கன்றது அவங்களே சொல்லட்டும். நான் அதில் அதிகமாக சொல்லலை, ஏன்னா அவங்களே வந்து ஃபுல் ஹிஸ்ட்ரி நல்லா சொல்லியிருக்காங்க. பாருங்க. எதுக்காக இந்த வீடியோனா, நிறைய பேருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும்பொழுது மனதளவில் ரொம்ப வந்து நமக்கு வந்து தைரியம் இல்லாமல் போயிடும். நம்மள மாதிரியே கஷ்டப்பட்ட ஒருத்தவங்க, கண்டினியூஸாக ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் ஆப்ரேஷன் தான் பண்ணணும், உங்களால் நடக்கவே முடியாது, ஆப்ரேஷன் பண்ணா கூட நடக்க முடியுமா முடியாதுன்னு தெரியாதுன்ற அளவுக்கு கஷ்டப்பட்டவங்க ஈஸியாக ரெக்கவரி ஆகி வர்றதை பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு சந்தோஷம் வரும். எப்படி சினிமாவில் வந்து ஒரு ஏழை வந்து உழைச்சு பணக்காரன் ஆகும்பொழுது நமக்கு வந்து ஒரு சந்தோஷம் வருதுல்ல, அது மாதிரி. ஸோ இந்த வீடியோவை பாருங்க, அவங்க ரிவ்யூ பாருங்க. Thank you.
என் பேர் வந்து கலைவாணிங்க சார். எனக்கு வந்து தேர்ட்டி டூ ஏஜ் ஆகுது. எங்கள் ஊர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம், பக்கத்தில் வந்து போச்சம்பள்ளி வட்டத்துலேருந்து நாங்கள் வரோங்க சார். எனக்கு மூணு வருஷம் முன்னாடி அடிபட்டுச்சு. அடிபட்டு எல்லா நிறைய ஹாஸ்பிட்டல் போனோங்க சார். அடிபட்டதுமே சுத்தமாக எந்திரிக்க முடியல, தூக்கி நிறுத்தினாங்க, நிற்க முடியல. அப்புறம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்ததுக்கப்புறம் எம்ஆர்ஐ எடுத்தால் நரம்பு நசுங்கிருக்கு, ஜவ்வு விலகிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எல் ஃபோர் எல் ஃபைவ் நரம்பு நசுங்கிருக்கு, ஜவ்வு வந்து விலகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஸ்டார்டிங்லேருந்தே ஒன் வீக்காக பெட்டில் சேர்த்து எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து அவ்வளோதான். மறுபடியும் ஒரு மா மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க சார். அந்த மாதிரி ஒரு குறைஞ்சது ஒரு நரம்பு டாக்டர், எலும்பு டாக்டர் வந்து நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது இடம் பார்த்துருப்போம். எங்கள் சரௌண்டிங் ஃபுல்லுமே ஆளுங்க சொல்கிற எல்லா ஹாஸ்பிட்டலுமே பார்த்தோங்க சார். எங்களால் ரொம்ப முடியாமல் நிறைய இடத்துல போயிட்டு பார்த்தோம். போகிற இடத்துலலாம் ஒரு ஒரு வாரம் பெட்டில் அட்மிட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு அந்த மாதிரி டேப்லெட் கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. எங்கே பார்த்துமே அந்த மாதிரி ரெடியாகவே இல்லைங்க சார். அப்புறம் ஒரு அஞ்சாறு இடத்துல வந்து லாஸ்ட்டாக வந்து எங்கேயுமே ரெடி பண்ண முடியலன்ற கண்டிஷனில் சேலத்தில் வந்து பின்னாடி வந்து ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் பண்ணாங்க சார் முதுகில். அது பண்ணதுக்கு அப்புறம் சுத்தமாகவே நடக்க முடியல. அப்புறம் கால்லையும் ரெண்டு கால்லையுமே பதினஞ்சு இடத்துல இன்ஜெக்ஷன் பண்ணாங்க, அதே ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன். ஆப்ரேஷன் முன்னாடி அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்க்கலாம், இதுலேயும் சரியாகலன்னா ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், ஆப்ரேஷன் தான் பண்ணணும், ரெண்டு சைடுமே ஹோல்ஸ் போட்டு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு தான் சார் சொன்னாங்க. போன இடத்துல எல்லா இடத்துலையுமே ஒரு நாலஞ்சு இடத்துல இப்படியே தான் சொன்னாங்க. இப்போ லாஸ்ட்டாக எம்ஆர்ஐ எடுத்த டாக்டரும் அதை தான் சொன்னார். ஆப்ரேஷனுக்கு பயந்துட்டு சரி ஆப்ரேஷன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வர்மக்கலை உடம்பு ஃபுல்லாக நீவுறாங்க இல்லைங்க சார், அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க சார். அவங்க நீவுற வலியை என்னால் தாங்கிக்க முடியல, அதனால அந்த ட்ரீட்மெண்ட்டும் என்னால் கண்டினியூ பண்ண முடியல.
அது திருவண்ணாமலை என்ன சொன்னாங்க, எம்ஆர்ஐ பொய், அதெல்லாம் நான் சரி பண்ணிடுறேன்.
ஆ அப்படி நாங்கள் அஞ்சு ஆறு எம்ஆர்ஐ எடுத்தோம். இங்கிலீஷ் மெடிசன்லாம் நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு அவர் போட்டு நிறைய நீவி அது சுத்தமாகவே அதிகமாக நிறைய அதிகமாக பண்ணிட்டாரு.
இன்னும் அதிகமாகிடுச்சு
வர்மா ட்ரீட்மெண்ட்டு ஒரு அஞ்சாறு இடம் பார்த்தோங்க சார், அதுவுமே கேட்கல. நாட்டு மருந்து ஒரு அஞ்சாறு இடம் பார்த்துச்சு, அதுவும் கேட்கல. அப்புறம் கட்டும் போட்டு பார்த்துச்சுங்க சார், அதுவுமே கேட்கல. என்னால் சுத்தமாகவே நடக்க முடியலைங்க சார். ஸ்டார்டிங்கில் ஒன்றரை மாதம் சுத்தமாகவே நான் நடக்கல.
எதனால நடக்க முடியல?
அடிபட்டதுனால இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனையும் ஜவ்வு விலகி இருக்கிறதுனாலையும் நரம்பு அழுத்தி இருக்கிறதுனாலையும் என்னால் சுத்தமாகவே
முதுகு வலி நிறைய இருந்தது.
முதுகு வலி.
நிமிர முடியலைங்க சார். நான் பாட்டி மாதிரி தான், பாட்டி எப்படி இருப்பாங்களோ அப்படிதான். அரைவாசிக்கு மேலே என்னால் சுத்தமாகவே நிமிர முடியல.
ஸோ
ஒன்றரை மாதம் யூரினுக்கு பாத்ரூமுக்கு எல்லாத்துக்குமே ஒன்றரை மாதம் தூக்கிட்டு தான் போனாங்க, தூக்கிட்டு தான் வந்தாங்க சார். சுத்தமாகவே நான் நடக்கவே இல்லை ஒன்றரை மாதம் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் அங்கங்கே போயிட்டு போயிட்டு ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ரெண்டு வருஷம் நான் சுத்தமாகவே நிமிரலைங்க சார். ரெண்டு வருஷமாவே ஒன் சைடாக இப்படி உங்குரிச்சு தான் நடந்துட்டு இருந்தேன். அப்படியே ரெண்டு வருஷமா அப்படியே நடந்துட்டு இருந்து அந்த வர்மா சொன்ன இல்லைங்க சார், அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நீவ நீவ ரெண்டு மாதம் நாட்டு மருந்து, ரெண்டு மாதம் இங்கிலீஷ் மெடிசன் அப்படியே கலந்து கலந்து மாற்றி எடுத்து அது எதுலேயே ஒன்றுத்துல தெரியலைங்க சார். ஆனால் ஒரு முக்கால்வாசிக்கு நிமிர்ற அளவுக்கு ஆனால் முழுசா ஸ்ட்ரைட்டாக நிமிர முடியாது. சிவியர் பேக் பெயின், ஒவ்வொரு நிமிஷமும் செத்து செத்து பழைப்பாங்க சார். வலியே தாங்க முடியாது. அந்த நரம்பு அழுத்திருக்கிற இடம் சொன்னா இப்படி கையாட்டினா அப்படியே இந்த பக்கம் நறுக்குன்னு குத்தம், இந்த கையாட்டினா இந்த பக்கம் அப்படியே சுரின்னு நறுக்குன்னு, ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மூட்டை தேய்க்கிற ஊசி குத்துனா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பெயினுங்க சார். மூணு வருஷமா அல்லாதனாலே கிடையாதுங்க sir. Severe pain, back pain, நடுமுதுகுலேருந்து என்னால் சுத்தமாகவே நிமிர முடியாது. கழுத்துலையும் எனக்கு வந்து பிரச்சனைங்க சார். இவ்வளோ வலி தாங்க முடியாமல் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் நானா பண்ணிக்கிட்டதுனால கழுத்து ரொம்ப அதிகமாக வலி ஆயிடுச்சுங்க சார். அது வலி தாங்க முடியாமல் கைத்துல ஏறிக்கிட்டு அதனால வலி ரொம்ப அதிகமாயிட்டு அதுவுமே அழுத்தி இருக்கு. இந்த ரெண்டு சைடும் பயங்கரமான வலி. கை இந்த ரெண்டு கையுமே என்னால் ஒன்றரை வருஷமாவே தூக்க முடியலைங்க சார். சுத்தமாவே தூக்க முடியல. சோறு சாப்பாடு கூட தூக்க முடியாது, இந்த கையும் ஆட்ட முடியாது. குனிஞ்சு என்னால் தண்ணி கூட மொள்ள முடியாதுங்க சார். நான் மூணு வருஷமாவே என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியல. அம்மா தான் எல்லா வேலையுமே எனக்கு செஞ்சு கொடுத்துட்டு பாத்துக்கிறாங்க. உட்கார்றது, நடக்கிறது, படுக்கிறது, எந்திரிக்கிறது எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுவாங்க சார். பத்து நிமிஷம் உட்காந்துனாவே எனக்கு ஃபுல்லாக வீக் ஆகிடும், இடுப்பு ஃபுல்லாக வீங்கிரும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மறுபடியும் ரொம்ப டவுனாக பாதியை குனிஞ்சிருவான். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நிமிந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிஞ்சு தான் அந்த முக்கால்வாசி நான் நிமிருவேன். இன்ன வரைக்குமே சார் மூணு வருஷத்துல நான் இன்ன வரைக்குமே கால் தூக்கியே வச்சு நடக்கலைங்க சார். மூணு வருஷமாவே இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைல சுத்தமாவே இந்த ஒரு மாசம் நடக்கல. அதுக்கு முன்னாடி மூணு வருஷமாவே கால் வந்து நான் சும்மா இப்படி இப்படி இழுத்து இழுத்து தான் வைக்குவேன் காலை.
தான் நடந்தது.
காலை வந்து நான் தூக்கியே வச்சு மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க சார். அவ்வளோ சிவியர் பேக் பெயினுங்க சார். ரெண்டு சைடுமே நறுக்கு நறுக்குன்னு குத்தும். அப்புறம் வந்து ரெண்டு சைடுமே ஃபுல்லாக இடுப்பு வீக்கம், நடு சென்டர் ஃபுல்லாக கீழே கீழ் முதுகு வலி ஓவர் பெயினுங்க சார். அதே மாதிரி இங்கேயும் கழுத்தும் நல்லா வீங்கி இந்த ரெண்டு சைடு கழுத்து இங்கே அப்படியே உள்ள பபிள் சவுண்டு மாதிரி உள்ள நொர நொர நொரன்னு இறைச்சலான வலி தாங்கவே முடியலைங்க சார். கழுத்து வலி அதிகமான வலிங்க சார். தொடை கால் நரம்பு ஃபுல்லாக இந்த தொடையில எல்லாம் நல்லா இவ்வளோ இவ்வளோ வீக்கம், ரெண்டு தொடையிலுமே. பின்னாடி கால் நரம்பு ஃபுல்லுமே தொடையிலிருந்து கீழே இடுப்புல இருந்து கால் பின்னாடி ஃபுல் நரம்பே வலியான வலிங்க சார், பயங்கர வலி. இந்த முட்டில இருந்து மேல முன்னாடி தொடை இது ஃபுல்லா நரம்பு ஃபுல்லா இழுத்து பிடிக்கும். மூணு வருஷமாவே கரண்ட் ஷாக்கிங் இருக்குங்க சார். காலில் ரெண்டு காலுமே சிவியரா பிடிச்சி விறு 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 நிறைய கரண்ட் ஷாக்கிங் வந்துட்டே இருக்கும் காலுக்கு. இந்த காலு ஒரு ஒரு நேரத்தில் என்ன பண்ணுதுன்னே சொல்ல முடியாது. நான் நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன், இந்த கால் எனக்கு வராம போயிட மாட்டேங்குது, என்ன பண்ணுதுன்னே சொல்ல முடியல, சுத்தமாவே சொரணியே இருக்க மாட்டேங்குது. ஒரு ஒரு நேரத்துல கால் எனக்கு வராது வராது போயிட மாட்டேங்குது, என்ன இங்க பாருங்க. நான் நிறைய டைம் சொல்லிட்டே இருப்பேன். ஏதாவது சில்லுன்னு தண்ணியோ இல்லை தரை ஈரமான தரையிலையோ ஈரமான மண்ணுலையோ தவறி கால் வச்சுட்டா அந்த கரண்ட் ஜாக் அடிக்கிறது இன்னும் வேகமாயிடும். கால் மருத்துவ சுத்தமாவே நான் எடுத்து வைக்க மாட்டேன், கீழே உள்ற மாதிரி ஆயிடும், உக்காந்துருவோம் அங்கேயே. அப்படியே நான் அந்த மாதிரி மூணு வருஷமா நான் நிறைய அழாத நாள் இல்லைங்க சார். நான் நிறைய சித்திரவதை அனுபவிச்சுட்டேன், வலி தாங்க முடியல, எக்கச்சக்கமான பெயினுங்க சார். இங்கே காரில் தாங்க சார் யூடியூப் சார் ஆறு மாசமா உங்களோட வீடியோ பார்க்குறேன். நைட்டு பகலா நான் பைத்தியம் மாதிரி உங்கள் வீடியோ மட்டும் தாங்க சார். நான் ஆறு மாதம் யூடியூப் பண்ணால் உங்கள் வீடியோ மட்டும் தாங்க சார். நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி மொத்தம் எனி டைம் யூடியூப்ல உங்கள் வீடியோ தாங்க சார். நான் நெட்டில் சர்ச் பண்ணிட்டே இருப்பேன், எங்கேயுமே ரெடி ஆகல, அவ்வளோதான், எதுவுமே நான் ரெடியே ஆக மாட்டேங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு சுத்தமாகவே இல்லைங்க சார். இவ்வளோ இவ்வளோ மாத்திரை சாப்பிட்டு இவ்வளோ மெடிசன் ஏறி இருக்கும், அந்த அளவுக்கு சாப்பிட்டுமே எனக்கு ரெடியாக பண்ண முடியல. எவ்வளோ நாட்டு மருந்து சாப்பிட்ருக்கேன், கிட்னியே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க திருவண்ணாமலையில். திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், காவேரிப்பட்டினம், மைசூருக்கு அந்த பக்கம் நாற்பது கிலோமீட்டரு, சிங்காரப்பேட்டை, அந்த மாதிரி நிறைய இடத்துக்கு எல்லா இடத்துக்குமே போயிடும் வந்து சார். எங்கேயுமே எனக்கு ரெடியாக இல்லைங்க சார். ஒரு ரெண்டு மாசத்துல டேப்லெட் கொடுக்குறாங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள், ஒரு இருபது நாள், இல்லை ஒரு மாசத்துல கூட நம்மளுக்கு ஒரு கால்வாசி ஒரு நூற்றுக்கு ஒரு இருபது பர்சன்ட் வரி வழியாவது நம்மளுக்கு கம்மியாக தெரியணும். அப்பதான் சார் நம்ம அந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து கண்டினியூ பண்ண முடியும். இருபது நாள் ஒரு மாசம் சாப்பிட்டாலுமே கால்வாசி வலி கூட சுமார் ஆகலை அப்படின்னா அடுத்த ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி மாறி மாறி போயிட்டு இது வரைக்குமே எனக்கு எங்கேயுமே சரியாகலைங்க சார்.
இப்போ இப்போ போதும்.
இப்போ உங்களோட வீடியோ பார்த்துட்டு நான் ஆறு மாசமாவே வேற எங்கேயுமே நான் வரவே மாட்டேன், இங்க போனா மட்டும்தான் எனக்கு சரியாகும், இங்க போனா மட்டும்தான் நான் ரெடி ஆகுமா, இதுக்கு மேல என்னால மாத்திரையே ஊசி என்னால எடுத்துக்க முடியாது, நான் வேற எங்கேயுமே ட்ரீட்மெண்ட்டுக்கே வரதில்ல, நான் இப்படியே செத்தாலும் சரி நான் மதுரைக்கு போனா மட்டும்தான் நான் நல்லாகுவேன், வேற எங்கேயுமே நான் கூட்டின்னு போகாதேன்னு அம்மா கிட்டயும் எங்க வீட்டுக்காரர்கிட்டயும் இப்போ ஆறு மாசமா அதுதான் சொல்லிட்டு இருந்தேன்.
இப்போ இதுக்கு மேலே இங்கே.
சரி பசங்க ஸ்கூல் லீவ் விட்டா போகலான்னு சொல்லிட்டு தாங்க சார் அது சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களையும் பா ஸ்கூல் நிறுத்த முடியாது, அம்மா வந்துட்டாலும் பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு லீவ்ல வரலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம். ஏற்கனவே வரலான்னு சொல்லிட்டு பிளான்ல இருந்தது தான். கார்ல படுக்க வச்சு தான் கூட்டிட்டு வந்தாங்க. பஸ்ல சுத்தமாக என்னால் உட்கார முடியாது, கார்ல தான் படுக்க வச்சு தான் கூட்டிட்டு வந்தாங்க. சுத்தமா எந்த லைட்டாக சின்ன நூல் அளவு கூட அசைய முடியல, சுத்தமாகவே எழவும் முடியல.
கார்ல கார்ல இறங்கி எப்படி வந்த அதை மட்டும் சொல்லு.
நான் இறங்க முடியலைங்க சார் என்னால். இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க தான் சாருங்க எல்லாம் வந்து தூக்கி வீல் சேரில் உட்கார வச்சு வீல் சேரில் தள்ளிட்டு வந்துட்டு படிக்கட்டுலேயும் சேரில் உட்கார வச்சு மேலே சேரில் என்னை தூக்கிட்டு தாங்க சார் வந்தாங்க.
சேர்ல சேர்ல
என்னால் சுத்தமாகவே நடக்க முடியல. இங்கே வந்துட்டு ரெண்டாவது நாள் இந்த ஒரு மாசமாவே இந்த விரல் இப்படி தாங்க சார் இருந்தது. இப்படி தான் நான் வச்சினேன். அதுவும் நான் தனியாக வைக்கல, ரெண்டு பேரும் ரெண்டு சைடும் என்னை தூக்கி பிடிச்சிட்டு தான் ரெஸ்ட் ரூம் கூட்டிகிட்டு போகிறது அந்த மாதிரி எல்லாமே இப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. சுத்தமாகவே ரெண்டு பாதமே நான் கீழே வைக்கலைங்க சார்
அதை தருமபுரியில் சொன்னதுக்கு அது தனியாக ஆப்ரேஷனே பண்ணணுன்ட்டாங்க. இப்போ பரவாயில்ல. ம் ம்
ஆ அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். இங்கே வந்து ரெண்டாவது நாள் இந்த கால் நான் ஊன கீழே ஊனுனேன். இப்போ இன்னைக்கு நாலாவது நாள் இந்த காலுமே கீழே ஊனிட்டேன். இப்போ ரெண்டு காலுமே நான் நல்லாவே கீழே ஊன்றேங்க சார். நல்லாவே நான் இப்போ நேராகவே நிம்மற முடியுது, நல்லா நடக்கிறேன். நல்லா பழையபடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி அடிப்படாத முன்னே எப்படி இருந்தோம்னா அப்படி நான் இப்போ நான் நடக்கிறேங்க சார். நடக்கும் போது நிற்கும் போதே என்னால் வலி வந்து நல்லா தாங்குற அளவுக்கு ஒரு கால்வாசி தாங்க சார் வலி இருக்கு.
முக்காவாசி வலி குறைஞ்சிருக்கு வந்ததுக்கு.
முக்காவாசி வலி குறைஞ்சிருக்கு வந்ததுக்கு சார்.
இப்போ இன்னைக்கு எத்தனாவது நாள்? இன்னைக்கு
இன்னைக்கு ஆறாவது நாளுங்க சார்.
ஆறாவது நாளுங்க.
ஆறாவது நாள். ஸோ அஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட்ல ஒரு முக்காவாசி பெயின் குறைஞ்சிருக்கு.
ஆறாவது நாளுங்க சார். முக்கால்வாசி வலி குறைஞ்சிருக்குங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த ரெண்டு சைடும் அந்த குத்துற வலி சுத்தமாகவே இல்லைங்க சார். இப்போ நேற்று இருந்து எனக்கு சுத்தமாகவே இல்லை. இப்போ அந்த எக்ஸசைஸ் கொடுத்ததுனால கொஞ்சம் வலி இப்போதாங்க சார் கொஞ்சம் வலி அதிகமாகிடுச்சு. நல்லா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஸ்ட்ரைட்டாக உட்கார முடிய மாட்டேங்குது. அப்போ வந்து வலி அதிகமாகுது. குனியும் போது வலி கொஞ்சம் அதிகமாகுது. அந்த நரம்பு கொஞ்சம் குத்துன இடம் அதுதாங்க சார் கொஞ்சம் கொஞ்சம் பெயின் அதிகமாக இருக்குது.
அடிபட்ட நேரம் முதுகுல அடிபட்ட இடம் மட்டும் வலி இருக்கு.
ஆ வலி வலி இருக்குது.
மற்றவங்க நேரா நிக்கிறீங்க இப்போ.
ஆ நேராக ஸ்ட்ரைட்டாகவே நிற்கிறேங்க சார். நான் மறுபடியுமே சரி உட்காந்தாதான் வலி வருது, இது குனிஞ்சா வலி வருது, அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணதுனால ஒரு மேலே மறுபடியும் நடக்க முடியாமல் போயிடுமான்னு சொல்லிட்டு நான் வராண்டாவில் நடந்து பார்த்தேங்க சார். நடக்கும்போது சுத்தமாகவே வலி இல்லைங்க சார். கால் நல்லாவே முட்டி முட்டியெல்லாம் சுத்தமாகவே இது வரைக்கும் நான் மூணு வருஷமாவே இப்படி மடக்கினதே இல்லைங்க சார்.
கொஞ்சம் வேகமாகவே நடக்க முடியுதுங்க
ம்
நல்லாவே வேகமாகவே மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி நடந்தேனோ சுத்தமாகவே மடக்க முடியாதுங்க சார்.
சார்.
எல்லா நரம்புமே இழுத்து பிடிக்கும். காலே சுத்தமாக இந்த அளவுக்கு கூட எடுத்து வைக்க மாட்டேங்க சார்.
பாதம் தரையில வைங்க ரெண்டு பாதத்தையும்.
இதாங்க சார்.
நீங்க வந்தப்ப தரையில வைக்கவே இல்லை. இப்போ
ஆஹா இல்லைங்க சார், இப்படி தாங்க சார் இருந்தேன்.
சுத்தமாகவே சுத்தமாகவே இல்லை.
அது அப்படியே பிடிச்சிக்கும். அரைவாசி இப்படி பாட்டி மாதிரி குனிஞ்சு நடந்தது கூட என்ன சொன்னாங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கும் நரம்பு, அப்படியே பிடிச்சிக்கோ நிமிர நிமிர.
ம்
என்னால் முடியலைங்க சார் நிமிர. ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் எனக்கு பள்ளமான இடத்துல நரம்பு அடிப்படுறதுனால இப்படி நிமிந்தா அப்படியே உயிர் போகிற மாதிரி அப்படியே பள்ளின்னு வலி வந்து மின்னல் மாதிரி பாயுங்க சார் எனக்கு. ஆமாங்க சார்.
ஒன்றரை மாசமா கீழே காலே வைக்கல சுத்தமாகவே. அந்த கால் இப்படியே தான், அந்த கொணக்காலே இப்படியே தான் நடந்து போகிறதே. ஆள் பிடிச்சிருந்தா கூட ரெண்டு பேரும் பிடிச்சிக்கினா கூட இப்படி தான் நடந்து போகிறதே.
என்னை விட பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்க இருக்காங்க சார். ஆனால் எனக்கு பிரச்சனை கம்மியாக இருந்தாலுமே என்னால் அந்த வலியை தாங்கிக்கவே முடியலைங்க சார். ஏன்னா எனக்கு போதுமான ஸ்ட்ரென்த் இல்லை உடம்புல. அதனால அந்த வலியை தாங்கிக்கக்கூடிய சக்தி என் உடம்புல சுத்தமாகவே இல்லைங்க சார்.
ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களா?
ஆமாங்க சார், நான் ஒரு அஞ்சாறு இடத்துல ஆப்ரேஷன் பண்ணணும்னு தான் சொல்லிட்டாங்க. ஏன்னா ஆப்ரேஷன் தான் சொல்லிட்டாங்க சார்.
போன இடத்துல எல்லாத்தாலுமே ஆப்ரேஷன் தான், கடைசியில் மட்டும்தான் நல்லாகுன்னாங்க.
அங்கே போனால் தான் நீங்கள் ரெடி ஆகுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுக்கு மேலே இங்கிலீஷ் மெடிசன் ஊசி அந்த வென்பிளான் போடுற சக்தியோ உடம்புல இங்கிலீஷ் மெடிசன் ஏற்றுக்கிற சக்தியோ உடம்புல இதுக்கு மேலே இல்லை. இதுக்கு மேலே நான் இங்கிலீஷ் மெடிசன் பக்கமே நான் போகவே மாட்டேன், மதுரைக்கு மட்டும் தான் போவேன். என்னை அங்கே கூட்டின்னு போனால் கூட்டின்னு வாங்க, இல்லைன்னா இப்படி என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற எங்கேயுமே வரமாட்டேன்னு சொல்லிட்டேங்க சார். இப்போ ஆறு மாசமா உங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு வரதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கே நான் எங்கேயுமே போகல.
சில பேர் சரி பொதுவாக
இப்போ இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி எனக்கு அடிபட்டு சுத்தமாக நடக்காம இருந்ததுனால இப்போ ஒரு இருபது நாள் அங்கங்கே ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போய் தனியாரில் பார்த்தாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டு அந்த மாத்திரை அந்த ஊசி எவ்வளோ ஊசி போட்டாங்க சார். நிறைய நரம்பு இன்ஜெக்ஷனு, ட்ரிப்ஸு, டேப்லெட்ஸ் நிறைய கொடுத்தாங்க இந்த இருபது முப்பது நாள், இந்த இருபது இருபத்தஞ்சு நாள்ல கூட. அது எதுவுமே கொஞ்சம் கூடமே எனக்கு கேட்கலைங்க சார்.
ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் கூட கேட்கல.
சுத்தமாவே ரெண்டு பர்சன்ட் கூட கேட்கலைங்க சார். அவ்வளோ மாத்திரை முழுங்கி அவ்வளோ இன்ஜெக்ஷன் போட்டோம். போகும்போதெல்லாம் ட்ரிப்ஸ் மூணு மூணு ட்ரிப்ஸ் போடுவாங்க, ஒன்பது ஊசி அந்த மாதிரி நரம்புல போடுவாங்க. சுத்தமாவே எதுவுமே கேட்கவே இல்லைங்க சார். அதுக்கப்புறமா தான் சரி இதுக்கு மேலே இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது.
அது பட்டதெல்லாம் உண்மையிலே நரக வேதனைங்க சார். நரகம் நரகத்திலேயே நரகத்தில் போனால் கூட கம்மியாக வலி அனுபவிச்சிருக்கோம். அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க பண்ணாத கொடுமையே கிடையாது, அவ்வளோ சித்திரவதை.
அது ஆப்ரேஷன் பண்ணாலும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு கால் ரெண்டுமே சுத்தமாக வராது போயிடலாம், கேரண்டி கொடுக்க முடியாது. இல்லை நீங்கள் மறுபடியும் இப்போ எப்படி பாட்டி மாதிரி குனிஞ்சிருக்கீங்களா அந்த மாதிரி பாதிக்கு மேலே நிமிராம போயிடலாம் அப்படின்ற மாதிரி கேரண்டி கொடுக்க முடியாது சார். எல்லா இடமே அப்படியே சொல்லிட்டாங்க. அதை தான் ஆப்ரேஷனுக்கு முன்னாடி இந்த முதுகில் போடுற இன்ஜெக்ஷனும் காலில் போடுற இன்ஜெக்ஷனும் லாஸ்ட்டாக ஃபைனலாக வச்சுருந்தாங்க. அது ரெண்டுமே சுத்தமாகவே ஒரு பர்சன்ட் கூட பிரயோஜனம் இல்லை. அது போட்டு நான் ஒரே ஒரு அடி கூட எடுத்து வைக்கலைங்க சார்.
அது
அந்த ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அந்த இன்ஜெக்ஷன் போட்டு மறுபடியும் இன்னும் ஒன்றரை மாதம் நான் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்கலைங்க சார். அதுக்கப்புறமா தான் நாட்டு மருந்து கூட்டிகிட்டு போயிட்டு ஊசி போட்டு பதினஞ்சு நாள் கூட ஆகாம நான் நடக்கவே இல்லை. மறுபடியும் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் பழையபடியே சுத்தமாகவே நடக்காம இருக்கிற தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கிறேன்னு சொல்லிட்டு டிவியில் விளம்பரம் மாதிரி சொல்லிட்டு கிருஷ்ணகிரி கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஒரு லேடி வந்து ஒரு மணி நேரம் வர்மா ட்ரீட்மெண்ட் பண்ணி நீவுச்சு. அந்த மருந்தை ஃபுல்லாக எடுத்து இழுத்து பின்னாடி இருந்து ஃபுல்லாக காலு வரைக்கும் அந்த மருந்து ஃபுல்லாக நீவினதுனால எல்லாம் அங்கங்கே வந்து கட்டி கட்டியே அந்த மருந்தெல்லாம் அப்படியே தேங்கின இடம் ஃபுல்லாக அப்படியே வீக் ஆயிடுச்சு. அந்த இடத்துல நரம்பு வலி, அதிகமான நரம்பு வலி ஆயிடுச்சு. அதுவும் சுத்தமாகவே கேட்கலைங்க சார்.
இல்லைங்க சார், அதெல்லாம் கேட்கல.
அதனால
அங்கே வந்து அது வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு என்னமோ அவங்க கொடுத்தாங்க அங்கே மருந்து.
ம் அந்த மாதிரி நிறைய மெடிசன் சாப்பிட்டேங்க சார்.
அதனால வந்து அதெல்லாம் எதுவுமே இல்லை. மொத்தம் ஆப்ரேஷன் பண்ணாத நல்லா பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தில் தாங்க சார். இது பாப்பா சொல்லுச்சு, எனக்கெல்லாம் யூடியூப்பு நான் ஏதோ பார்ப்பேன் இது சொல்லுச்சு. ஆனால் நான் நைட்டு தான் உங்கள் வீடியோவை எல்லாமே பார்த்தேன். ஆனால் இது ஆப்ரேஷன் பண்ணாத நல்லா பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் கண்டிப்பாக உங்களை தேடி நாங்கள் வந்துட்டோம். எவ்வளவோ பரவாயில்ல.
நான் உங்களை மட்டும்தாங்க சார் நான் கடவுளா நம்பி, நீங்க தான் என்னை என்னை காப்பாத்துற கடவுளுன்னு உங்களை நம்பி நான் உங்களை மட்டும்தாங்க சார் நான் முழுசா நம்பி வந்திருக்கேன்.
நான் எத்தனையோ நாள் அளந்துனுங்கிறேன். இது ஒவ்வொரு நாள் நடக்கும்போதும் நம்ம பொண்ணு நம்மளுக்கு பழைய பிடிக்கும் நடக்காதா, இது என்ன எப்படி நல்லாகிறது. நான் சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த வேடாஜலபதி சாமியை தான் கும்பிடுவேன். அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டாத நாளே இல்லை. இதான் அந்த கடவுள் தான் எங்களுக்கு வழிகாட்டுச்சோ, அதனால ஒரு நம்பிக்கையில இங்கே வந்துனுங்கிறேங்க சார். பரவாயில்ல, இருக்கிற குறையும் கொஞ்சம் நல்லா பண்ணி பண்ணி கண்டிப்பாக உங்க
இன்னும் ஒரு வாரத்துல அவங்க கம்ப்ளீட்டா நார்மல் ஆயிடுவாங்க. உங்களை ஜம்ப் பண்ணி நார்மலா நடந்து, இப்ப நீங்க படிக்கடி ஏறும்போது இறங்கும்போது பார்த்தேன், கொஞ்சம்
நான் நான் வந்து ம்
ம்
கஷ்டப்பட்டு தான் இறங்குனீங்க.
ம் ம்
ம்
விறுவிறுன்னு இறங்கி ஏறுற மாதிரி செஞ்சு நார்மலாக்கி தான் உங்க தான்.
சரிங்க சார்.
கண்டிப்பாக போதுங்க சார், எங்களுக்கு அதே போதும்.
எனக்கு கையை தூக்கி காமிங்க. ஏன்னா ரெண்டு நாள் நடந்தீங்க, இந்த நாள் நேத்தா இந்த நாள் என்ன கை
சுத்தமாவே இந்த ஒன்றரை வருஷமாவே ஒன்றரை ஒரே ஒரு செகண்ட் கூட இப்படி தூக்கினாலும் நிறுத்த முடியாதுங்க சார்.
வருஷ கணக்குலேயே தான்
ம்
அதுக்குள்ளேயே அழுவா, அதுக்குள்ளேயே கையை எரிக்கிறோம், ஐயோ கையை தூக்க முடியல, சாப்பிட முடியல, தூக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஸ்ட்ரெயிட்டாவே தூக்க முடியுதுங்க சார்.
ம் இப்ப இந்த கையை தூக்குங்க, நார்மலா இருக்கீங்க.
இது வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு அப்புறம் இந்த கை நல்லா ஸ்ட்ரைட்டாக தூக்கிட்டேன்.
பேசக்கூட முடியாது, பேசினாவே எங்க வலிக்குது.
சத்தமா பேசினா சத்தமா பேசினாவே வலி ரொம்ப அதிகமாயிடும். இந்த கை இந்த கை மட்டும் இன்னும் கொஞ்சம் லைட்டா வலி இருக்கு. இந்த இந்த கை, ஏன்னா இந்த இடத்துல வந்து எனக்கு கொஞ்சம் அடிபட்டிருக்கு, அதனால இந்த இடத்துல வலி இருக்கு. நல்லாவே ரெண்டு கையுமே தூக்க முடியுதுங்க சார்.
எங்க ஆளுங்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இருந்தாலும் நம்ம திஷ்டி மாதிரி சொல்லக்கூடாதுன்ட்டு.
இல்ல
எனக்கு ரெடி ஆயிடும், இங்கே போனால் நான் கண்டிப்பாக ரெடி ஆயிருவேன், பழையபடி மூணு வருஷம் முன்னாடி எப்படி இருந்தேன்னா அப்படி ரெடி ஆயிருவேன்ற முழு நம்பிக்கையோடு தாங்க சார் வந்தேன். ஆனால் இன்னொரு விஷயம் சார், நான் வந்து மற்றவங்க யார் என்ன அவங்க இவ்வளோ வீடியோ நான் இவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க திருப்திக்காக சொல்கிறாங்க, நான் முழுசாக ரெடி ஆனால் மட்டும்தான் நான் நம்புவேன் அப்படின்ற மாதிரி தாங்க சார் எனக்கு அப்பவும் தோணுச்சு. நான் ரெடியாகி நான் சொல்கிற வீடியோவை மற்றவங்க பார்த்து அவங்களுக்கும் பலன் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கையோட தாங்க சார் நான் இங்கே வந்திருக்கிறேன். நான் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்னாலே நம்ப முடியலைங்க சார். அதனால தான் நான் உங்ககிட்ட மதியம் அழுந்தேன். நான் பழையபடி நடக்குமான்ற நம்பிக்கை எனக்கு சுத்தமாவே இல்லைங்க சார்.
இது
நான் அதுதாங்க சார் இவ்வளோ வைத்தியம்
நீங்களே
சார் இத்தனை ஹாஸ்பிட்டல் இருமா, இத்தனை ஹாஸ்பிட்டலுக்கு போயும் இந்த மாதிரி ஒரு வைத்தியம் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு எங்கேயுமே கிடையாது.
பண்ணி
நான் எத்தனையோ இடத்துல கூட்டின்னு போயிருக்கிறேன், இந்த மாதிரி கிடையவே கிடையாது. பிசியோ பிசியோதெரப்பி பண்ணுறேன், அதாவது எனது வர்மக்கலை பண்ணுறேன் அப்படின்னா பண்ணுறாங்க. அதெல்லாம் எண்ணெய் போட்டு சும்மா கையில் காலில் நேவறதோடு சரி. அன்னைக்கு நீவுன்னு வந்தால் அன்னைக்கு சாயந்தரம் மட்டும் நல்லாயிருக்கும்.
எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணதே இப்போ ஆறு லட்சம் ரூபாய் இருக்குங்க சார் கடன். அவ்வளோ செலவு பண்ணிட்டோம் சார். இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணி ரெடி ஆகாமல் இதுக்கு மேலே நான் நல்லா போறேன்னா எங்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, இன்னும் ரெடியாக போறியா, நீ இப்படி இருந்து இப்படியே சாகிறது தான் அப்படின்னே சொல்லி நிறைய கஷ்டப்படுத்திட்டாங்க.
அவங்க அப்பாவே சொல்லிட்டாரு, அவங்க அப்பாவே அப்படி சொன்னது. சொந்த சொந்த முயற்சியிலேயே இந்த வீடியோ பார்த்துட்டு இங்கே போனோம் அப்படின்ற ஒரு முயற்சியிலே வந்ததே.
சொன்னாங்க. நெட்ல சர்ச் பண்ணி பார்க்காத வீடியோ இல்லைங்க சார். திடீர்னு ஒரு ஆறு மாசம் முன்னாடி தான் உங்களோட வீடியோ எனக்கு கிடைச்சது. அப்போ இருந்து வேற எந்த வீடியோக்குமே நான் போவே இல்லைங்க sir. L four L five பிரச்சனை, disc bulge இருக்கு, நரம்பு அழுத்தி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ வந்து பார்த்தும் போதுமே அப்புறம் கண்டினியூஸா மொத்த வீடியோவும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி உங்க வீடியோ மட்டும் தான் சார் பார்த்துட்டு இருந்தேன். இங்க போனாதான் நான் ரெடி ஆகும் ரெடி ஆகும்னு அப்படியே அதுவே நான் ஒரு அதே வேலையா இருந்தேங்க சார். போன் எடுத்துக்கிறது, புதுசா ஏதாவது வீடியோ போட்டிருக்கீங்களா, பன்னெண்டு மணி ஒரு மணி நேரம் புதுசு புதுசா ஏதாவது வீடியோ வந்திருக்குமா, அதுல என்ன சார் சொல்லியிருக்காரு, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, நம்ம பிரச்சனையா வேற பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடுக்குவாதம் அப்படி இருக்கிறவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் தான் பார்ப்பேன். இந்த நரம்பு பிரச்சனை ஜவ்வு பிரச்சனை இருக்க இருக்கிறவங்கள மட்டும்தான் ஒரு வீடியோ கூட விட மாட்டேன். இந்த நரம்பு வலி கழுத்து வலி இருக்கிறவங்கள அது ஃபுல்லா எனக்கு அதே தாங்க சார் வேலையே.
அது எத்தனையோ வீடியோ வருது, ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே பிடிக்கல. எத்தனையோ டாக்டருங்க எத்தனையோ வீடியோ போடுறாங்க, ஆனால் இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்டு பிடிக்கல எங்களுக்கு. இது பரவாயில்ல.
நான் பா நான் பார்த்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் அம்மா பார்த்துருக்காங்க, இந்த மாதிரி ஒரு வீடியோ சார் ஒருத்தர் பேசுறாங்க, மதுரையிலேருந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ பார்த்து ஒரு மாசத்துக்கு அப்புறம் என்கிட்ட அவங்க சொன்னாங்க, இந்த வீடியோ தாம்மா நானும் பார்த்துருக்குறேன் ஒரு மாசமாவே, உங்ககிட்ட சொல்லான்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆறு மாசமாவே ஆறு மாசம் மிச்சமாவே சார் நான் உங்க வீடியோ கண்டினியூஸா அதை மட்டும் தான் பார்த்துன்னு வேற எங்கேயுமே பாப்பா இவ்வளோ வழியாட இருக்கிற இப்படி அழுந்து நான் அவசியம் பண்ணுங்கிறியே, நடுப்போலாம் ஊசி போட்டுக்கலாம் குளுக்கோஸ் போட்டுக்கலாம்னு டெய்லியுமே கூப்பிடுவாங்க.
நான் நான் கேட்பேன், அம்மா இங்கே போகலான்னு சொல்கிறியே, சார் நம்பிக்கையாக சொல்லி சொல்லினுங்கிறாரா, உனக்கு நம்பிக்கைதா? இல்லைம்மா நீயே பேசு. நானும் உங்ககிட்ட ரெண்டு மூணு முறை பேசினுங்கிறேன். இல்லைம்மா கண்டிப்பாக நல்லா பண்ணிடுவார்.
சாரை பார்த்தாவே நம்பிக்கையா அந்த அளவுக்கு நம்பிக்கையா பேஷண்ட் கிட்ட அவ்வளோ சொல்ற போது அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அவங்க சும்மா சொல்லிட்டு போறதுக்கு என்ன இருக்க போகுது, அவங்க உடம்புல என் பிரச்சனையை வச்சுட்டு சும்மா வேணும்னே அவங்க மட்டும் சொல்லிட்டு போயிடுவாங்களா, நல்லான பேஷண்ட் தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க.
அதை செஞ்ச ட்ரீட்மெண்ட்டை வச்சு நீங்கள் உண்மையாக பேசுகிறீங்க. அதை வச்சு இங்கே வந்துருக்கிறவங்க எல்லாருமே நான் கேட்கும்போது நாங்கள் யூடியூப் பார்த்து தான் வந்தோம், எவ்வளவோ பரவாயில்ல. ஹோட்டல் கடை போனாலும் எதான் சொல்கிறாங்க, உண்மையிலேயே நீங்கள் நல்லா ஆயிருவீங்க.
நாங்க அப்படியே சொல்லலைங்க சார்.
அப்படியே எதுக்கு வந்துருக்கிறீங்கன்னா, நாங்கள் சன் பிசியோதெரப்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துக்கிறோன்னா என்ன பிரச்சனைனா இந்த மாதிரி பிரச்சனை சொன்னால் கண்டிப்பாக நீ நூறு பர்சன்ட் நல்லாயிருவீங்க அப்படின்னே தான் சத்தியமாக பகவானே சொல்கிறேன்.
இது
அவர் சொன்னது கண்டிப்பாக. எங்களுக்கு வந்து சாரு வந்து இப்போ நாங்கள் வந்து ஆறு நாள் ஆகுது. இந்த ஆறு நாளும் எங்களுக்கு எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொன்னேன். கண்டிப்பாக நீங்கள் நல்லாயிருவீங்க, தைரியமாக போங்கம்மா அப்படின்னு அந்த ஹோட்டலுக்கு இருக்கிறவங்க சொல்லி சொல்லி அனுப்புவாங்க எங்களுக்கு. அதே எனக்கு ஒரு எவ்வளவோ தைரியம்
ஒரே சைடு ஒங்கனே நடந்து நடந்து இந்த காலுக்கு இந்த காலை முட்டியும் மடக்க முடியாமல் போயிடுச்சுங்க சார். இந்த இடத்துல வந்து எனக்கு குருத்தெலும்பு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது சுத்தமாக இப்படி லைட்டாக கூட இப்படி ஆட்ட முடியாது. அது அவ்வளோ வலி, பயங்கரமான வலி. கை இப்படி வாஷ் கூட பண்ண முடியாது, மடக்க முடியாது. இப்போ அந்த ட்ரீட்மெண்ட்ல இது சுத்தமாகவே இப்போ ஆறு நாளுமே வலி இல்லைங்க சார். இந்த சுண்டு விரல் உடஞ்சிருக்கு சார்.
ஆயிடுச்சு.
ஹேர் டியூப் போ ஹேர் டியூப் போட்டு அது வந்து ப்ரெஸ் பண்ணி இப்படி அழுத்துது இல்லைங்க சார்.
இப்போ இடுப்பு மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் ம் ம்
ம்
அந்த உடஞ்சி விரலுமே போய் கொஞ்சம் ஒட்டி இருக்கு. இப்போ ஆறு நாள் அப்போ சும்மா லைட்டாக எங்கேயாவது தடுத்துட்டா கூட அப்படியே உயிர் போய் உயிர் வரும். ஒரு கால் மணி நேரம் பின்னகவே நவர மாட்டேன். அந்த வலி கொஞ்சம் கம்மியானதுக்கு அப்புறம் தான் காலை பிடிக்குமா. இப்போ ஆறு நாள் அந்த சுண்டு விரல் உடஞ்சி விரலுமே வலி இல்லை.
அதுக்கே தனியாக இல்லை, அந்த விரலவே தனியாக எக்ஸ்ரே எடுத்து பார்த்துச்சு.
சந்தோஷமா இருக்குங்க சார். அது என்ன சொல்லிட்டாங்கன்னா எக்ஸ்ரே எடுத்ததுக்கு எலும்பு டாக்டர் வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்ட்டாங்க அந்த விரலுக்கு.
அது வந்து நீங்கள் ஆப்ரேஷன் தான் பண்ணணுன்ட்டாங்க. ம் ம்
ஏன்னா நீங்க ரொம்ப நாள் விட்டுட்டு இருக்கிறீங்க உடஞ்சதை கண்டுக்காம, அது ஆப்ரேஷன் தான் பண்ணணும். எலும்பு வந்து உடஞ்சி கிராஸை வந்து
சார் அது இப்போ இல்லை, ஸ்கூல் படிக்கும்போது போய்
நடந்தது பழசு.
ஆ பழசேங்க சார்.
ஓடுற ஓட்டத்தில் பதிமூணு வருஷத்துக்கு முன்னே நடந்தது.
அது வந்து அப்போ உடஞ்சுது. பதினஞ்சு வருஷத்துக்கு இந்த இந்த அடிபட்டு மூணாவது வருஷம் இந்த அடிபட்டுச்சு இல்லைங்க சார். இப்போ மூணு வருஷத்துக்கு முன்னாடி அடிபட்டதுல அந்த வலி அதிகமாக சேர்ந்துக்குச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த வலி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த விரல எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா அப்பதான் எனக்கு உடஞ்சிருக்குன்னே தெரிஞ்சுது. அது ஆப்ரேஷன் பண்ணணும், ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அது இப்போ ரெடி பண்ண முடியாது, அது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
ஸ்கூல் படிக்கும்போது அடிப்பட்ட அடி இப்போ நல்லா இருக்குது. இப்போ
பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு சரியாயிருக்கு.
பதினஞ்சு வருஷம்
பா பாஞ்சு வருஷம்
பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நல்லா இருக்குது.
பாஞ்சு வருஷம் ஆயிடுங்க சார்.
இங்க உங்களுக்கு ஏதாவது மருந்து மாத்திரை கொடுத்தாங்களா?
எதுவுமே இல்லைங்க சார். டேப்லெட்டு, இன்ஜெக்ஷன் சுத்தமாக எதுவுமே இல்லைங்க சார்.
எல்லாமே ட்ரீட்மெண்ட் மட்டும் தான் கொடுத்தாங்க.
எல்லாமே ட்ரீட்மெண்ட் மட்டும் தாங்க சார்.
ஆ
ரொம்ப எல்லா சிஸ்டருமே நல்லா கவனிச்சுக்கிறாங்க சார். ஆனால் எங்கள் அம்மா சொல்லிட்டே இருந்துச்சு, ஃபுல் டேவும் சொல்லிட்டே இருந்துச்சு. எங்கள் ஃபோன் பண்ணால் கூட எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் இங்கே பண்ணுற வைத்தியம் மாதிரி இது வரைக்கும் எங்கேயுமே பண்ணதில்லை, அவ்வளோ வைத்தியம் பண்ணுறாங்க, பார்த்துக்கிற பிள்ளைங்கெல்லாம் அவ்வளோ ஒரு கவனிப்பாக அவங்க வீட்டில் ஒருத்தராக நினச்சி அவ்வளோ பொறுப்பாக கவனிச்சிக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட்னு ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னா நான் இந்த ஆறு நாளாக நான் இவ்வளோ சீக்கிரமாகவும் நான் எழுந்திரிச்சு நடந்துருக்கிறது வாய்ப்பே இல்லைங்க சார். இவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுனால தான் நான் இவ்வளோ இவ்வளோ சீக்கிரமாக நான் ரெடியாக இருக்கேன். ரொம்ப முழு நம்பிக்கையாக வந்தேங்க சார். என் நம்பிக்கை வீண் போலேங்க சார். பழையபடி நடந்திருக்கு சார். மூணு வருஷத்துக்கு அடிப்படாததுக்கு முன்னே எப்படி நடந்தனோ அப்படி நான் அப்போ கூட நான் ரொம்ப மெதுவாக தான் நடப்பேன். கிட்ட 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 காலை வச்சு இப்போ நல்லாவே தூரமாக காலை வைக்கிறேன், முட்டி நல்லா மடக்கி வைக்கிறேன், ஸ்பீடாக நடக்கிறேன். என் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார். நான் எனக்கு ரெடியே
எங்கள் ஊரில் யாருன்னா ரொம்ப முடியாத கூட நேராக எங்கேயும் கூட்டின்னு போக மாட்டாங்க, நேராக இங்கே தான் கூட்டின்னு வரணுமே நான். கண்டிப்பாக.
சுத்தமாவே நம்பிக்கை இல்லைங்க சார். நான் நடப்புன்ற நம்பிக்கை சுத்தமாவே இல்லை. ஏன்னா அந் எக்கச்சக்கமான டேப்லெட்டு அளவு மீறின மெடிசின்ஸு, ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன்ஸு, அவ்வளோ பவர் இன்ஜெக்ஷன் போட்டுவே இது சுத்தமாகவே ரெடி ஆகலையே. இவ்வளோ மெடிசன் நாட்டு மருந்து எவ்வளோ சாப்பிடணுமோ அந்த அளவுக்கு சாப்பிட்டாச்சுங்க சார். கிட்னி போயிடும், நீங்கள் அவ்வளோ பெயின் கில்லர் எடுத்துருக்கீங்க, இதுக்கு மேலே டேப்லெட் இன்ஜெக்ஷன் எதுவுமே எடுக்காதீங்கன்னு சொன்னியும்.
உண்மையை சொல்லணும்னா நூறு நூறுக்கு மேலே தான் ஊசியே, நூறு ஊசிக்கு தான் போட்டுருக்கோம். ஒரு தடவை போனால் பத்து ஊசி பாஞ்சு ஊசி மாத்திரையே உண்மையிலே வந்து ஒரு நாளைக்கு பதினஞ்சு மாத்திரை, ஒரு நாளைக்கு இருபது மாத்திரை.
உடம்பு ஃபுல்லுமேங்க சார். ஆ
மாத்திரையெல்லாம் வந்து மூணு வருஷமாவே மாத்திரை தான். அந்த மாத்திரையை கணக்கு போட்டால் கிலோ கணக்கில் தான் ஆக மாட்டேங்குது. ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ ஆயினுக்கும் மாத்திரை.
ஆமாங்க சார், கிலோ கணக்கில் தாங்க சார் இவ்வளோ டேப்லெட் சாப்பிட்ருக்கேன் சார். அதனால சரி இதுக்கு மேலே கிட்னியும் போயிடுச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, பிள்ளைங்க ரெண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க சார். சரி வேற இன்னும் பண்ண முடியாது, ஃபிசியோதெரப்பியில் மட்டும்தான் ரெடி பண்ண முடியும், வேற எங்கே போனாலும் எனக்கு என்னால் ரெடி பண்ண முடியாதுன்னு நான் முழு நம்பிக்கையோடு இருந்தேங்க சார். என் நம்பிக்கை வீண் போலேங்க சார். நான் இப்போ
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
ம்.
நர்சிங் தாங்க சார் முடிச்சிருக்கேன். நர்சிங் முடிச்சு ஒன் வீக்கில் எனக்கு அடிபட்டுருச்சு. வேலைக்கு அவ்வளோதான், வீட்டு வேலையே செய்ய முடியல, நம்ம என்ன பண்ண போகிறோங்க அப்படின்ற மாதிரி தாங்க சார் ஆயிடுச்சு. இப்போ நான் ரொம்ப நம்பிக்கையாக இருக்கேன் சார், அவ்வளோதான்.